Bye all sister. மறுபடியும் ஜுரம் வந்துருச்சா? ஐயோ. Happy new year wishes Bala bro சொல்றாங்க ரகசியா. பாபி எப்படி பாக்குறாங்க சுஜாமா. வசா லக்ஷ்மி அம்மான் ஆட் கொடுக்குறான். பாலா பாலா நன்றி, wish you the same Suja sister சொல்றாங்க. ரகசியா லட்சு அக்கான்னு சொல்றாரு சொல்றாங்க. வசா பாபி அக்கான்னு சொல்லி சிரிக்கிறாங்க. Balakumar happy new year Raga sister சொல்றாங்க. Lakshmi sister thank you so much sister சொல்றாங்க. எஸ் சிஸ்டர், ஐயோ take rest please. Bobby hi Bala sister சொல்றாங்க. Bala Lachu sister take care of the year health your health சொல்றாங்க. சா சிஸ்டர் மீனா சிஸ்டர் ஒருத்தவங்க கிட்ட நான் பேச மாட்டேன் பட் ஹாப்பி நியூ சொல்லுங்க. ஏன் என்ன பண்ணா? Thank you Bala bro சொல்றாங்க ரகசியா. ஹாய் லக்ஷ்மிமா ஹாப்பி நியூ இயர் விஷஸ். ஐயோ டேக் கேர்மா சொல்றாங்க. பாலா ஹே பாபி சிஸ்டர் சொல்றாங்க. பாபி ஹாய் பிரசாத் சொல்றாங்க. வசா லக்ஷ்மி அம்மா டேக் கேர் சொல்றான். வஸ் சா sister Lakshmi sister take care of the your health sister சொல்றாங்க. ரகசியா லட்சுக்கா ஹெல்த் பார்த்துக்கோங்க சொல்றாங்க. Lakshmi sister thank you so much Suja sister சொல்றாங்க. வசா முறைக்கிறான். எங்கடா அவன் இங்க உட்காந்துருக்கானா? லட்சுமி சிஸ்டர் ஓகே சிஸ்டர் சொல்றாங்க. ஏன் மறுபடியும் வந்தது காய்ச்சல்? த்ரீ டேஸ்க்கு இருக்கும் லட்சுமி சிஸ்டர், சரியாயிடும், கவலை கவலைப்படாதீங்க. பிரசாத் டேக் கேர். ஏண்டா வசான்னு கேக்குறா ரகசியா. ஏன் முகம் இப்படி போகுது? அதானே பாபி வாக்கு பலிக்கும் சிஸ்டர். தெரியல பாப்லாமா, நீங்க கேளுங்க. என்னன்னு தெரியலையா? அது எப்படி தெரியாம போகும் உனக்கு? என்ன செஞ்சான் சா சிஸ்டர் அவன்? அப்பா. ஐயோ சளி பிடிக்குது. ம் நைட்டு இன்னைக்கு சப்பாத்தி ஷாமா சொல்றாங்க சுஜா. இப்பதான் உன்னை பத்தி ஒருத்தர் சொன்னா அது எனக்கே கோபம் வருது. எனக்கு எதுவுமே தெரியாது. ஐயோ யார் லைவ்லயும் ஏதோ பண்ணிட்டு வந்திருக்கான் போல இருக்கேன். பாபிமா டேக் கேர். கேருக்கு ஸ்பெல் தப்பு, ஓவர் ஓவர். என்னை பத்தி என்ன சொன்னாங்க? வசாக்குட்டி என்ன பண்ணடா தெரியலையே. சா சிஸ்டர் சஸ்பென்ஸ் வைக்காம சொல்லுங்க என்னாச்சு? நான் இன்னும் யாரு லைவும் போல. உனக்கு ஒன்னும் தெரியாதா? போடா வசா. தெரியல பாப்லா.
ஷாக்கா சொல்லுங்க. என்ன பிராங்க் பண்றீங்களா? யாரு சொன்னது? அதுக்கு நீங்க காய்ச்சலை தான் கேட்கணும். ஷாக்கா பிராங்காக்கான்னு கேக்குறா ரகசியா. விக்கி கிட்ட என்ன சொன்ன என்ன பத்தி? மீனா சிஸ்டர் என்ன அமுக்குறீங்க? லட்டு கரெக்டா கண்டுபிடிச்சிருவார் பாலா. அடிச்சுக்கிட்டு உருள்றாங்க ரெண்டு பேரும். ஏய் நைட்டிக்குள்ள போகாம விளையாடுங்களா பத்தியா? நான் எதுவும் சொல்லல. யா நோ ரகசியமா உண்மை. எனக்கு லட்டு வாங்க, வீட்டுக்கு வாங்க தரேன். ஷாக்கா கன்ஃபார்மா பிராங்க் தான். ஆமா, எனக்கும் அப்படிதான் தோணுது. குழந்தைய அழ வைக்காதீங்க நியூ இயர் அதுமா. ஷா சிஸ்டர் சரிங்க ஷாக்கா. அப்ப அவன் பொய் சொல்றானா? தெரியலையம்மா, நீங்க சொன்னாதானே தெரியும். நீ அவன்.